ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இருக்க பிரசன்ட் சுச்சுவேஷன்ல எல்லாருமே வாழ்க்கையில பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்ற நிலைமை மாறி பிரச்சனைக்கு நடுவில் தான் வாழ்க்கை அப்படின்னு ஆகிடுச்சு இல்லையா? நம்ம எவ்வளவு பிரச்சனைகள்ல சோக சூழ்நிலைகள்ல ஹாப்பியா இல்லைனாலும் தினமும் கண்டிப்பா ஒரு வேலையை செய்தே தீரணும். என்ன வேலைன்னு கேக்குறீங்களா? நமக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குற நாம வேலை பார்க்குற நிறுவனத்துக்கு தினமும் வேலை செய்தே ஆகணும். எவ்வளவு பிரச்சனையாகட்டும், வீட்டுல பிரச்சனை, ரோட்ல பிரச்சனை, நாட்டுல பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, வேலை பார்க்குற நிறுவனத்திலே பிரச்சனை, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க வேலை பார்த்தே ஆக வேணும். இப்படி இருக்கப்ப ஒரு நிறுவனம் பல விடுப்புகள் நடுவுல, அதாவது casual leave, privilege leave, medical leave, இந்த வரிசையில unhappy லீவ்னு தன்னுடைய பணியாளர்களுக்கு விடுப்பு கொடுக்குறாங்க. unhappy லீவ்னா என்ன, அந்த நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்ற டீடைல்ஸ் பத்தி நம்ம விவரமா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சைனால இருக்க பாங் டோங் லாய் அப்படின்ற நிறுவனம் தான் இந்த unhappy leave அப்படின்ற கான்செப்டை உலகத்திலேயே முதல் முறையா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. அதற்கு காரணமா இருந்தவர் அந்த நிறுவனத்தோட ஃபவுண்டர் யாங் டாங் லாய் அப்படின்றவர் தான். இதன்படி அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கிற பணியாளர்கள் வருஷத்துல 10 நாள் வரை unhappy leave எடுத்துக்கலாம். வந்தாப்புல இருந்து பாத்தீங்கன்னா unhappy leave unhappy லீவ்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது பெயர்லயே இருக்குங்க. பெயருக்கு ஏற்றாற்போல் நாம எப்பெல்லாம் மனதளவுல ஸ்ட்ரெஸ்ஸா அன்ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோமோ அப்ப நம்ம இந்த unhappy லீவை அவைல் பண்ணிக்கலாம். சரி, பொதுவா லீவ் வேணும்னா நம்ம ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா? ஆனா இந்த unhappy leave எடுக்கணும்னா நீங்க யார்கிட்டயுமே சொல்லணும்னு அவசியமே இல்லை. செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீங்க தாராளமா ரிலாக்ஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். இந்த 10 நாள் unhappy லீவை எந்த இடைவெளிகள்லையுமே உங்களோட விருப்பப்படி நீங்க எடுத்துக்கலாம். work life balance அப்படின்றது எப்பவுமே இருக்கணும். அப்பதான் பணியாளர்களும் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாம அவங்க வேலை பார்க்குற நிறுவனத்துக்கு உண்மையா உழைக்க முடியும். இந்த unhappy leave concept பாத்தீங்கன்னா இன்டர்நெட்ல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த பாங் டாங் லாய் நிறுவனத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறத பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெஷ்யூமும் அனுப்பிட்டே இருக்காங்களாமா. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வாய்ப்பு இருந்தா அந்த நிறுவனத்துக்கு அப்ளை பண்ண முடியும்னு அப்ளை பண்ணுங்க. எம்ப்ளாயிஸ்க்கு எந்தெந்த நாடுகள்ல பெஸ்ட் work life balance கொடுக்கப்படுது அப்படின்னு ஒரு சர்வே நடத்தப்பட்டது. அது 2024ஆம் ஆண்டு. அந்த டாப் 10 கண்ட்ரிஸோட லிஸ்ட் தான் நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல கண்டிப்பா இந்தியா இல்ல. உங்கள எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒர்க் லைஃப் பேலன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களோ கண்டிப்பா உங்களோட கமெண்ட் அதுல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து மீட் பண்றேன்.